லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து உலகமெங்கும்.
மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரானில் உருமிக்கொள்ள இரு நாடுகளிடமிருந்து அதிக ராணுவ பலம் உள்ளது என்பதை இந்த தொகுப்பில் காணலாம்.
மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரான் இடையே அதிகரித்து வரும் போர் பதற்றம் அவர்களது இராணுவ திறனை கூர்மையாக கவனிக்க செய்கிறது. சுற்றிலும் எதிரிகளை வந்து பார் என சவால் விடும் இஸ்ரேலிடம் ஒரு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து ஐநூறு கள இராணுவ வீரர்களும் நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் ரிசர்வ் படையினரும் இருப்பதாக சர்வதேச மூலோபாய ஆய்வு நிறுவனம் தெரிவிக்கிறது. இதுவே ஈரானிடம் ஆறு லட்சத்து பத்தாயிரம் கள இராணுவ வீரர்களும் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரிசர்வ் படையினரும் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பட்ஜெட்டை பொறுத்தவரையில் இஸ்ரேல் ஒதுக்கும் தொகை பத்தொன்பது பில்லியன் டாலர்கள், இந்திய ரூபாயில் ஒரு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று முப்பது கோடி. இதுவே ஈரான் ஒதுக்கும் தொகை அறுபத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபத்து ஒன்பது கோடியாகும். போரில் முக்கியமாக பார்க்கப்படும் வான்படையில் Israel F thirty five, F sixteen போன்ற அதிநவீன போர் விமானங்கள் உட்பட அறுநூற்று பன்னிரண்டு போர் விமானங்களை கொண்ட சிறந்த விமானப்படையை கொண்டிருக்கிறது. நீண்ட தொலைவு பயணம் செய்து துல்லிய தாக்குதலை நடத்தும் வல்லமை கொண்டவை. மறுபுறம் ஈரானிடம் ஐநூற்று ஐம்பத்து ஓரு விமானங்கள் இருந்தாலும் பல்வேறு தடைகள் காரணமாக நவீனமயமாக்கல் இல்லாமல் உள்ளன. ஈரான் ஏவுகணை ட்ரோன் படையை வலுவாக்க கவனம் செலுத்தியிருக்கிறது. இஸ்ரேலிடம் சுமார் நானூறு போர் டாங்கிகள், ஐநூற்று முப்பது பீரங்கி துப்பாக்கிகள் மற்றும் ஆயிரத்து நூற்று தொண்ணூறு கவச வாகனங்கள் உள்ளன. ஈரானிடம் பத்தாயிரத்து ஐநூற்று பதிமூன்று போர் டாங்கிகள், ஆறாயிரத்து இருநூற்று தொன்னூற்று எட்டு பீரங்கி துப்பாக்கிகள் மற்றும் அறுநூற்று நாற்பது கவச வாகனங்கள் இருப்பதாக ஐஐஎஸ்எஸ் கூறுகிறது. இரு நாடுகளும் தரை மற்றும் விமானப்படையோடு ஒப்பிடும்போது குறைந்த கடற்படை திறனையே கொண்டுள்ளன. இஸ்ரேலிடம் ஐந்து நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. நாற்பத்தொன்பது ரோந்து மற்றும் தாக்குதல் கப்பல்களை கொண்டுள்ளது. ஈரானிடம் பதினேழு நீர்மூழ்கி கப்பல்கள் உள்ளன. அறுபத்தி எட்டு ரோந்து மற்றும் தாக்குதல் கப்பல்களும் ஏழு சிறிய ரக தாக்குதல் கப்பல்களும் பன்னிரண்டு தளவாடங்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்களும் உள்ளன. ஈரானிடம் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை தகர்க்கும் ஷஹாப் ஒன் பாலிஸ்டிக் ஏவுகணை தொடங்கி இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால் எதிரியின் இலக்கை தகர்க்கும் ஷஹாப் த்ரீ வரையில் பல்வேறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிடம் ஐநூறு கிலோமீட்டர் தொடங்கி ஆறாயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் வரையில் இலக்கை தகர்க்கும் ஜெரிகோ ரக ஏவுகணைகள் உள்ளன. குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டிருக்கிறது.
இதுபோக எதிர்நாட்டு ஏவுகணை, ட்ரோன்கள், ராக்கெட்களை எல்லாம் நடுவானிலேயே தூள் தூளாக்க இஸ்ரேலிடம் Iron Dome, David Sling, Arrow two, Arrow three வான் பாதுகாப்பு கட்டமைப்புகள் உள்ளன. இஸ்ரேலிடம் சொந்த அணு ஆயுதங்கள் உள்ளதாக கருதப்படுகிறது. அணு ஆயுதங்கள் குறித்து வெளிப்படையாக பேசக்கூடாது என்பதை கொள்கையாக கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதே வேளையில் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருப்பதாக கருதப்படவில்லை. இருப்பினும் ஈரான் சொந்தமாக அணு ஆயுதங்கள் உருவாக்க முயல்வதாக தொடர்ந்து குற்றம் சாட்டப்படுகிறது. படை எண்ணிக்கை அளவில் ஈரான் பெரிதாக காணப்பட்டாலும் பெரும் நாசம் விளைவிக்கும் வகையிலான நவீன தொழில்நுட்ப ஆயுதங்களை இஸ்ரேல் கொண்டிருக்கிறது. அதுபோக அமெரிக்கா பக்கபலமாக இருக்க இஸ்ரேல் கையே ஓங்குகிறது. பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக உள்ளன. ஈரானுக்கு ஆதரவாக லெபனான், ஏமன், ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் குரல் கொடுப்பதையும் கவனிக்க முடிகிறது.
ஈரானுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்பதை இஸ்ரேல் இன்னும் முடிவு செய்யவில்லை என்றுதான் கருதுவதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்தார். இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் தொடர்பாக வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஹிஸ்புல்லா, ஹவுதி போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட இஸ்ரேல் நாடு தன்னை காத்துக்கொள்ள அனைத்து உரிமைகளும் உள்ளது என்றார். அதே நேரம் போரின் போது அப்பாவி பொதுமக்களின் உயிர்களை பாதுகாப்பது மிகவும் அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டி ஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் பத்து உலகமெங்கும்.